ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sahana's life zone. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேக்ஸ் வீட்லேயே செய்கிறதுக்கு தேவையான சில திங்ஸ் எல்லாம் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஆன்லைன்லேயே. அந்த திங்ஸ் எல்லாம் எப்படி வந்துச்சு, என்னென்ன திங்ஸ் எல்லாம் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நான் எங்கே ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேக் எசென்சியல் டீலர் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஷாப்பில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பேக்கிங் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. எந்த ஒரு சின்ன டேமேஜும் இல்லை, அவ்வளோ அருமையாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் ஆர்டர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்லேயே வந்து சேர்ந்துருச்சு. இதெல்லாம் யார் ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா, எங்கள் அன்பு குட்டி தான் ஓப்பன் பண்ணாங்க. வீட்டுக்கு எந்த பார்சல் வந்தாலும் எங்கள் அன்புக்கு வந்து தூக்கம் வராது. அதை பிரித்து பார்த்தா தான் அவனுக்கு வந்து மனசாரும். அதனால் அவரே அரைகுறையாக பிரித்து போட்டு வச்சுருக்காரு. அதுலேருந்து என்னென்ன திங்ஸ் எல்லாம் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மிக்சிங் பவுல் ஒன்று தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து முந்நூறு மூணாயிரம் எம்எல் மிக்சிங் பவுல். இது எண்பத்தி ஒம்பது ரூபா எண்பத்தி ஒம்பது ரூபா.
எண்பத்தி ஒன்பது ரூபா.
குவாலிட்டியும் நல்லா இருந்தது. பார்க்குறதுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எயிட்டி நைன் ருபீஸ் இந்த பவுல். அப்புறம் வந்து இந்த கேக்கை வந்து சுற்றி வந்து பாலிஷ் மாதிரி பண்ணுவாங்க பாருங்க, அதுக்காக இந்த ஸ்கிராப்பர் தான் வாங்கியிருக்கேன். அதுக்கு அதை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல எனக்கு. அது ஸ்கிராப்பர் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து மூணு இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா. நம்ம என்ன சாப்பிட்ற?
ஐயோ,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஷரிங் ஸ்பூன் தான் வாங்கியிருந்தேன்.
இன்னொரு
அன்பு இன்னொரு நாலு ஸ்பூன் இருந்துச்சுல எங்கேயா?
அது இந்த தேரு.
வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மெஷரிங் ஸ்பூன் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா. குவாலிட்டியும் நல்லா இருக்குது. நாற்பத்தி அஞ்சு ரூபாய் இதோட ரேட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப் கேக் சாரி இந்த கப் கேக் பேன் தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஆறு கப் கேக் செய்யலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, நைன்டி நைன் ருபீஸ்.
பிரியாணி.
வெயிட் வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் நல்லா இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாஞ்ச் ஒன்று வாங்கியிருந்தேன், மேஜிக்கல் ஸ்பாஞ்சுன்னு சொல்லிட்டு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது ரூபா. ஒரு பீஸ் வந்து Sixty nine rupees.
இது என்ன பண்ணுன்னு சொல்லுங்கம்மா. அம்மா, இது என்ன பண்ணு?
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ் பீஸ் நாசில் செட்டு வந்து சாரி சிக்ஸ் பீஸில் எயிட் பீஸ் நாசில் செட்டு வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, நைன்டி நைன் ருபீஸ். இதெல்லாம் அழகாக இந்த மாதிரி பே பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதாவது எந்த டேமேஜும் ஆகாத அளவுக்கு எல்லாத்தையுமே ப்ராப்பராக நல்லபடியாக தான் அருமையாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எங்கள் அன்பு வந்து எல்லாத்தையும் பிரித்து போட்டார், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேன்,
ஏய்! யாருப்பா?
இந்த பிரெட் பேன் தான் வாங்கியிருந்தோம். பாருங்க, இதெல்லாம் இப்படியே தான் இந்த மாதிரி நல்லா அருமையாக எந்த பக்கமும் ஒரு நெளிவு எல்லாம் ஆகாத அளவுக்கு பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
யாரு?
பாருங்க, இந்த பிரெட் பேன் இதுவும் இது வந்து டென் இன்ச் பிரெட் பேன் இது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரெட் பேனோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ், நூற்றி இருபது ரூபா.
சொல்லுங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீட்டர் தான் நான் வாங்கியிருந்தேன், எலக்ட்ரிக் பீட்டர். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா இந்த பீட்டரோட ரேட்டு.
ஆ ஆ
இதோட வந்து இந்த பீட் பண்ணுறதுக்கான இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது வந்து அன்பரசு நிப்பாட்டு உட்கார்றா கீழே. இந்த பீட்டரோட பார்த்தீங்கன்னா இந்த நாலு இதுவும் கொடுத்துருந்தாங்க பீட் பண்ணுறதுக்கு. ஃபோர் பீஸ் இருக்குது இதில். இந்த பீட்டரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேக் செய்கிற டின்னு தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். நீட்டாக, அதாவது டேமேஜும் எதுவும் ஆகாத அளவுக்கு அவங்களோட பேக்கிங் இருக்குது. இந்த த்ரீ டயர் சின்ன கேக் டின் வந்து பார்த்தீங்கன்னா
அது புத்தோடு பக்கம் ட்ரைன் அது ஸ்டேஷன் அது ஏழு ஸ்டேஷன்
தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. பார்க்க அழகாக இருந்துச்சேன்னு இதுவும் ஒன்று ஆர்டர் போட்டேன். இது வந்து தனித்தனியாக இருக்கும்னு நினச்சேன். இது ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இல்லை, மொத்தமாக ஒரே செட்டாக இருக்குது. இது வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, அழகாக இருக்குது.
ட்ரைடட் அவளோட போலீஸ்கார
இது வந்து பார்த்தீங்கன்னா பார்பி டால் செய்வாங்கல்ல கேக்கில், அந்த டின் அது. அந்த ட்ரெஸ் கீழே கவ் ஃப்ராக் மாதிரி போகும் பாருங்க, அது. இது வந்து பார்பி டால் கேக் டின்னு ரொம்ப அழகா இருக்கு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. இதில் வந்து ஒரு அரை கிலோ கேக் செய்யலாம் அப்படி, நூற்றி இருபது ரூபா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரவுண்ட் ஷேப் கேக் டின் தான் பாருங்க. மூணு டின் நல்ல வெயிட்டாக இருக்குது. நான் இப்போ ஆர்டர் போட்டதே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட் கேக் டின் தான் போட்டிருந்தேன். நல்ல வெயிட்டு, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த மூணு டின்னும் சேர்த்து நானூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. இந்த மூணு பீஸும் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. இது பாருங்க, ரொம்ப நல்லா வெயிட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எந்த ஒரு சின்ன டேமேஜும் இல்லை.
ஒரு ட்ரெயின் இப்போ ஒரு தாஸ்
எனக்கு உண்மையிலே இவங்களோட பேக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆர்டர் வந்து சேர்ந்துருச்சா, உங்களோட பொருள் எல்லாமே வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருந்தாங்க. நான் அதுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு பேக்கிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, திங்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரிப்ளை பண்ணியிருந்தேன்.
ட்ரெயின் ட்ராக்ல ஒரே
உண்மையிலே இது வந்து பார்த்தீங்கன்னா சார் அது என்னதுப்பா?
பேக்கன்
ஆஹா இல்லைப்பா,
ஹனியா.
இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ தான், பெய்ட் ப்ரொமோஷன்லாம் கிடையாது.
வயல் சதி. ஆ
நம்ம வந்து அந்த அளவுக்கு பெரிய யூடியூப் சேனலும் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இவங்ககிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பரும் நான் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம ஆன்லைனில் மற்ற இடங்கள்ல ஆர்டர் பண்ணுறதுக்கும் இவங்ககிட்ட பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. நான் மொத்தம் இந்த திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு எனக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாய் ஆச்சு. ஷிப்பிங் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது ரூபா. நல்ல ரொம்பவே பர்ஃபெக்டாக எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருச்சு. இனி நம்ம வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி கேக் செய்ய போகிறோம் அப்படிங்கிறனா, ஏன்னா நாங்களும் வந்து ஒரு ஹோம் பேக்கர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம்.
என்னது இந்தியன் மயிறு குல ரை மாஸ்டர் வந்திருக்காங்க.
அதனால் மெல்ல மெல்ல அப்படியே வீட்டில் ஒவ்வொன்றா செஞ்சு கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆடே பால் பண்ண தள்ளி பாட்டியோட.
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.